எப்பங்க ஆராரி ராராரி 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 ராராரோ எப்பங்க ஆராரோ அப்பங்க ஆராரி ராராரி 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 ராராரோ அப்பப்பா ஆராரோ எப்பங்க ஆராரோ. அடங்க அக்கினி தேவனே அக்கினி தேவனே நாயம்மா. அடங்க அக்கினி தேவனே அக்கினி தேவனே நாயம்மா. அந்த கும்பகோணத்திலே கல்வி குழந்தைய கொன்று குவித்தது நாயம்மா. அந்த கும்பகோணத்திலே கல்வி குழந்தைய கொன்று குவித்தது நாயம்மா. எப்பங்க ஆராரோ. ரவி அண்ணா, இந்த உலகம் ஒரு மனிதன் பிறந்தாலும் புகழை பேசும், மறைந்தாலும் தன் புகழை பேசும்.
ஆமா ஆமா.
ஏன்னா உண்மையா நடந்த சம்பவம் 1996ல கும்பகோணத்துல உண்மையா நடந்த சம்பவம்.
ஆ ஆ ஆ ஆ
96 பசங்க மெத்த மேல படிச்சுட்டு இருந்தாங்க, மூணாவது மாடி கட்டிடத்துல.
ஆமா ஆ ஆ ஆ ஆ
இப்ப இருக்கிற மாதிரி சீட்டி வசதி கிடையாது, மெத்த வசதி கிடையாது. அப்போ கீத்து கொட்டா மூணாவது மாடி கட்டிடத்துல.
ஆமா
அப்ப எப்படி தீ விபத்து நடந்தது, 96 பசங்க எப்படி செத்தாங்க, இன்ன வரைக்கும் அந்த கவர்மெண்ட் கண்டுபிடிக்கல.
ஆ ஆ அது சரி.
அப்ப அந்த 96 பசங்க அந்த மெத்த மேல படிச்சுட்டு இருக்கும்போது ஆசிரியர் கூட்டம், ஆசிரியர்லாம் ஆசிரியர் கூட்டத்துக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த 96 பசங்க கூட பாதுகாப்பா ஒரே ஒரு டீச்சர் தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்படி டீச்சர் இருந்தாலும் சின்ன சின்ன எல்கேஜி யூகேஜி பசங்களாச்சே, அது மூணாவது மாடி கட்டிடத்தில் இருக்குதுன்னு வாட்ச்மேன் அது கீழே இறங்கி வந்தா பெத்தவங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
ஆமா
அவன் டாப்பால போட்டுட்டு எதுக்கால இருக்கிற பொட்டி கடைக்கு டீ சாப்பிட போயிட்டான்.
ஆ ஆ
உடனே எப்படி விபத்து நடந்துக்கிற, சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 12:30 மணிக்கு நடக்குது தீ விபத்து.
ஆ ஆ
ஒரு தீ விபத்து நடந்து அந்த கீத்து கொட்டா பிடிச்சி 96 பசங்களும் ஒரு பசங்க கூட உயிரோட கிடையாது.
அதேதான்.
அந்த டீச்சர் உட்பட 96 பசங்களும் செத்து போச்சு.
ஆ சரி.
செத்து போன உடனே ஒரு அம்மா நெடுநாளா குழந்தை இல்லாத இருந்தது.
ஆ ஆ
கடவுளுடைய அனுகிரகத்தால் குழந்தை இருந்தது.
ஆ
அந்த குழந்தை தான் பட்ட கஷ்டம் படக்கூடாது என்பதற்காக அந்த பள்ளிக்கூடத்துல அந்த அம்மா அந்த குழந்தைய படிக்க வச்சாங்க.
ஆ ஆ
அப்படி படிக்க வச்சாலும் அந்த பெட்டி கடைக்காரன் இந்த பள்ளிக்கூடம் இருந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கறான்.
ஆ
அந்த அம்மா 4 வீடு வேலை செஞ்சுதான் அந்த பள்ளிக்கூடத்துல குழந்தைய படிக்க வைப்பது.
ஆ ஆ
உடனே அந்த அம்மா கிட்ட போய் சொல்றான், எம்மா நேற்று பள்ளிக்கூடம் அனுப்புற காலையில உன் பையன் அந்த தீ விபத்து அந்த பள்ளிக்கூடம் பிடிச்சி மேல கீத்து கொட்டை பிடிச்சி அந்த 96 பசங்களை உன் பையனை செத்துட்டாமா அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அம்மா 4 வீடு வேலை செஞ்சுட்டு இருந்து அது ஒரு வீட்டுல அந்த பாத்திரத்தெல்லாம் கடாச்சு பத்திரி பெண்களுக்கெல்லாம் கடவுள் கண்ணில் தெரிவது போல என்னன்னு பாடுற அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்து, அட அக்கனி தேவனே, இந்த பெற்ற வயிறு அது பத்தி எரியுது பாரடா,
ஆ ஆ ஆ ஆ
இந்த பெற்ற வயிறது பத்தி எரியுது பாராடா. அந்த பிஞ்சு குழந்தைகள் செய்த தவறு என்ன கூறடா, அந்த பிஞ்சு குழந்தைகள் செய்த தவறு என்ன கூறடா. அட யாராரோ அட அக்கினி தேவனே, எப்பேற்பட்ட 10 மாதம் 300 நாள் என் வயிற்றிலே சுமர்ந்து பெற்றனே, அப்பேற்பட்ட பாவம் என்ன செய்திருக்கும்? பிஞ்சு குழந்தையாச்சே, அப்படி தவறு செய்யக்கூடிய பெரியாரும் கிடையாது. இப்பேற்பட்ட தவறு என்ன செய்திருக்கும்? இந்த கும்பகோணத்துல படிச்சு பெரியாராகி நாளை இந்த கும்பகோணத்துல ஒரு கலெக்டர் ஆயிருக்கலாம், ஒரு எம்எல்ஏ இருக்கலாம். அப்படி இருந்த போதும் காலையில மாலையில யார தெரியுமா இவங்க நாவல குதி கொண்டுட்டு இருக்கிறாங்க? அந்த நான் மோகன் தேவி யானாவில் உதித்திட்ட செல்வங்க, அந்த நான் மோகன் தேவி யானாவில் உதித்திட்ட செல்வங்கள். அவன் நாளை உலகையால புறப்பட்ட வீரர்கள், அவர் நாளை உலகையால புறப்பட்ட வீரர்கள். அட யாரோ அட அக்கினி தேவனே, காலையிலே மாலையில அந்த பிரம்மதேவனுடைய மனைவி நான் முகன் தேவை சரஸ்வதி நாவல குதி கொண்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்த போது அந்த அம்மா அப்படி பேசிட்டு என்ன பண்றாங்க, தன் குழந்தையினுடைய உருவ உயிர் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த 3வது மாடி கட்டிடத்துல இடத்துல போய் குழந்தைய செத்த குழந்தை இறந்த குழந்தை இடத்துல போய் தேடுறாங்களா. அப்போ எல்லா குழந்தையும் சாம்பலாகி போய் ஒரே குழந்தையினுடைய உள்ளங்கை மட்டும் எரியாத உள்ளங்கை எரியாத இருந்தான். அந்த கையை பார்த்து நம்ம பெத்த புள்ள அப்படி நினைச்சிருக்குமா என்னன்னு பாடுற அந்த தாய், இந்த உள்ளங்கை வேக இல்லை என்னென்ன எண்ணங்கள் என்னதோ, இந்த உள்ளங்கை வேக இல்லை என்னென்ன எண்ணங்கள் என்னதோ, இனி அப்பா அம்மா இனி யாரென்று எண்ணங்கள் என்னதோ, இனி அப்பா அம்மா இனி யாரென்று எண்ணங்கள் என்னதோ. ஆராரோ. நம்ம அப்பா அம்மா வருவாங்களா? இந்த உடம்பு தணலிலே எரியும், நெருப்புல எரியும் போது நம்ம சொந்த பந்தம் யாராவது வருவாங்களா?
நம்மளை காப்பாற்றுவாங்களா?
நம்ம அப்பா அம்மா யாராவது காப்பாற்றுவாங்களா அப்படி மனதில் நினைச்சிருக்குமா? அது மட்டும் போறடா அக்கினி தேவனே, காலையில நான் சாப்பாடு தூக்கி லஞ்ச் பேக்கை தூக்கி அந்த வேனில ஏறி என் பையன் வேன்ல போகும்போது அந்த ஜன்னலை திறந்துட்டு என்கிட்ட காட்டினா பாரு, அந்த கண்குள்ளா காட்சி என்னால மறக்க முடியலடா. என்னன்னு பாடுறா, இந்த பிஞ்சு வீரல் காட்டி போய் வரேன் என்று சொல்லவே, இந்த பிஞ்சு விரல் காட்டி போய் வாரன் என்று சொல்லவே, இறையன் பிள்ளை என்கிட்ட எப்ப வருவாருன்னு என்னவே, இறையன் பிள்ளை என்கிட்ட எப்ப வருவாருன்னு என்னவே. எப்ப ஆராரோ. என் குழந்தைங்க திரும்பி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேவராச்சே, அவங்கள திட்ட முடியுமா?
அது சரி.
அந்த அம்மா ராசா என்னன்னு சொல்லி முடிக்கிறா. உங்க நீதி நேர்மை எங்க போச்சு ஐயனே?
எங்க போச்சு ஐயனே?
உங்க நீதி நேர்மை எங்க போச்சு ஐயனே?
எங்க போச்சு ஐயனே?
அந்த பிஞ்சு பாலகனை கொஞ்சம் குவித்திட்ட மெய்யானே, இந்த பிஞ்சு பாலகனை கொன்று குவித்திட்ட மெய்யானே. ஆராரோ.